தாய் தமிழ் வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா நல்லூர் அடியில் இருக்க சங்கிலியன் நிற்கிறோம். ஏன் இங்கே வந்து நாங்கள் வந்தால் சங்கிலியன் சிலைக்கு பின்னால் இருக்க கிட்டு பூங்காவுக்கு வந்து எங்களோட அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இன்றைக்கு வார எலெக்ஷனை முன்னிட்டு வந்து இங்கே ஒரு கூட்டம் ஒன்று வைக்கிறார். அது சம்மந்தமாக தான் காணொலி வரும். ஆனால் வந்து நாங்கள் கூட்டத்துக்குள்ளே போயில நாங்கள் முன்னுக்கு ஜனாதிபதி வாரதுகள் தான் இந்த வீடியோவை பதிவிட போகிறோம். இப்படியே காணொலியை திறந்து பாருங்க. யாரும் சேனலுக்கு புதுசு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு தாங்க. இது போன்ற காணொலிகள் பார்க்கறதுக்கு இப்படியே தொடர்ந்து பாருங்க காணொலி.
இதில் பாருங்க, இது வந்து சங்கிலியன் சிலை. இதில் வந்து சங்கிலியன் சிலையில் ஃபுல்லாகவே இராணுவத்தால் வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த இடத்துல வந்து தான் ஜனாதிபதி அவர்கள் இன்றைக்கு அவர்களுடைய கூட்டம் வைக்கினம். இந்த இடத்துல வந்து பாதுகாப்பு பிரிவினர் மட்டும்தான் உள் செல்ல முடியும். இதில் வந்து வேறு எந்த ஒரு அதிகாரம் உள் செல்ல முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏனென்றால் வேறு யாரும் போனால் வெளியில் அனுப்பினா. இப்போ இந்த சங்கிலியஞ்சல் சந்தி வந்து இது வந்து செம்மணியா ஒரு ரோட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜனாதிபதி வரதால் சரியான டிராஃபிக் ஜாமாவும் போலீஸ் அதாவது பாதுகாப்பு படைப்பினும் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த இதை வந்து கொமெண்ட் போடாங்க, ஜனாதிபதி வரண்டால பாதுகாப்பு அதிகமாக இருக்குமெண்டு.
எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லூர் அடியிலேருந்து கிட்டுப்பூங்காக போய்க்கொண்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இராணுவம் வந்து எல்லாம் பாதுகாப்புக்கு நிற்கிது வாகனங்களில். இதில் பார்த்தீங்கன்னா சங்கிலியன் சில்லடியால் போய் கிட்டுப்பூங்காவுக்கு போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயே பாதுகாப்புகள் போட்டு பலப்படுத்தி இருக்கணும். செக்கிங் பாயிண்ட். இதில் கிட்டுப்பூங்காவுக்கு ஜனாதிபதி வர முழு பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டு இதில் இருக்கிற அந்த பூங்காவில் இருக்கிற சுரங்கமாக ஏதாவது கூட்டமாக இருக்கிற ஒன்றெல்லாம் க்ளீன் பண்ணி இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ரோட்டில் இராணுவமும் போலீஸும் வந்து பாதுகாப்புக்கு பலப்படுத்தப்பட்டிருக்கணும். இதில் விசேட அதிரடி படையினர், அது மட்டும் இல்லை விசேட காட்டுன்னு சொல்கிறது ஜனாதிபதி பாதுகாப்பு படைப்பிரிவுன்னு சொல்லி அவைகளும் இந்த இடத்துல நிற்கணும். இதெல்லாம் ஜனாதிபதி உரையாற்றுறதுக்கு வர இதில் எல்லாம் செக் பண்ணி தான் விட்டு கொண்டிருப்பினோம். கிட்டத்தட்ட ஜனாதிபதி வராண்டே அதுக்கு முதல்ல எவ்வளவோ பாதுகாப்பு பிரிவு பலப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் இதில் நின்றா வீடியோ எடுக்கலாண்டு நாங்கள் வந்து நல்லூர் அடிக்கு போய் கொண்டிருக்கோம். இப்போ இதில் இருந்தால் வீடியோ எடுக்கலாண்டு நாங்கள் வந்து நாவக்குழி சந்திக்கு போகிறோம். ஜனாதிபதி வீடியோ எடுக்கலாம். ஜனாதிபதி வார, ஜனாதிபதி வந்து கொண்டிருக்கிறார். சைக்கிள்
ரோட்டு ரோட்டாக வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும். இதில் நிற்கிறது வந்து இங்கே வட்டுக்கோட்டையில் போலீஸாக கடமையாற்றுற ஒரு அதிகாரி. இப்போ இந்த இடத்துல வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து வந்துட்டார். ஜனாதிபதி வந்ததால் வந்து கொஞ்சம் பாதுகாப்பு இன்னும் பலப்படுத்தப்பட்டிருக்கு இந்த இடத்துல. எல்லாரையும் ஃபுல் செக்கிங் பண்ணி தான் உள்ளே அனுப்பி கொண்டிருக்கணும். ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் என்ற இந்த வெள்ளை உடுப்போட இருக்கிறார்கள். அவையில் ஃபுல்லாகவே செக் பண்ணி கொண்டிருக்கணும்.